ஒன்றும் யோசிக்காத அக்குட்டி, எல்லாம் சரிப்படுத்தலாம்.
யோசிக்காம என்னண்டு இருக்கிறது?
விடு விடு, இதெல்லாம் யோசிக்காத. அங்க பிச்சுமணியை காணையில
பிச்சுமணி எங்க நீ மவன் தான் உண்டா வாரங்களை வந்து என்னட்ட கேட்டா ஐயோ நான்
நேற்று ரெண்டு பேரும் ஒரு பாட்டி இல்லை.
உங்களுக்கு என்னடாப்பா நீங்கள் பாட்டி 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 என்று தொடர்ந்து பாட்டியும் சந்தோஷமும் கூத்தாட்டமும் குதூகலிப்பும்.
ஐயோ ஒட்டே கொண்டாட்டம் தான்.
ஐயோ
யோசிக்காத யோசிக்காத, நீ எல்லாம் எல்லாம் வெல்லலாம். இது நாள் கிடாக்கு என்ன சும்மா இதுகளுக்கெல்லாம் யோசிச்சு கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் ஒரு பிறந்த நாள் கூட ஒன்று கிடாக்கு.
என்ன செய்ய? அப்ப போவோம் போ. என்ன நீ போ பிறந்த நாளுக்கு போயிட்டு வா. நீ நீ திருப்பி திருப்பியா சொல்லி கொண்டிருப்ப பிறந்த நாள் போறோம் போ போறோம் போ.
பின்னேரமும் பாட்டி அவன் வெளிநாட்டு போத்தலும் கொண்டு வந்திருக்கான்.
ஐயோ நீ ஏதாச்சும் போய் உங்களுக்கு என்ன சந்தோஷம் தானே மற்றவன் இதை இது பண்றது
சந்தோஷமா இருக்க வேண்டிய இந்த காலத்துல சந்தோஷமா இருக்காம அப்புறம் என்னத்தை செய்யறது? என்னத்தை யோசிச்சு கொண்டிருக்கீங்க? யோசிக்காங்க யோசிக்காங்க.
என்ன செய்யறது?
வாழ்ற நேரம் வாழத்தானே வேணும். ஊருக்குள்ளேயும் கொஞ்சம் எல்லாம் அமைதியா தான் கிடக்கு. என்ன
ம் அப்ப என்ன என்ன பால் பாலன்னு கத்தி கொண்டிருக்குது.
ஒரு கொண்டாட்டங்கள் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு சந்தோஷம் இல்லை.
நீங்க கொண்டாட்டம் பண்ணிட்டு பொக்ஸ் எல்லாம் போட்டு மற்றவன் வீட்டு கொண்டு யோசிக்கிறீங்க. செத்த செத்த விடனாலும் எதில் இப்போ பிறந்த நாள் வீட்டுக்கு பொக்ஸை போட்டு போடுறீங்க, ஒரு யோசனையும் இல்லாம.
பின்ன பாட்டுகளை போட்டுக்கிட்டு பாட்டுகளை போட்டு ஆடி கீடி கொண்டாட்டம்.
பக்கத்துல படிக்கிற பிள்ளை இருந்தாலும் பொக்ஸை கூட்டி விடுறீங்க. ரெண்டு நாளே புற வார ஃபங்க்ஷனுக்கு மூணு நாளே போடுறீங்க.
படிக்கிற புள்ள இங்க போற வாக்குட்டி, படிக்கிற புள்ள படிக்கும் தானே, பாட்டே என்னது கேட்பான்?
ம்
புத்தகத்தை திறந்தா படிக்க வேண்டியானே.
படிக்கிற பிள்ளை படிக்க மாட்டேன் பள்ளிக்கூடம் போக விடுங்க.
அது பள்ளிக்கூடம் பாட்டி புறம் என்னன்னு படிக்கும்.
ஆ அப்ப
சரி, எனக்கு நேரமாவது போ. நான் ஒருக்கா பர்த்டே வீட்டுக்கு பர்த்டே வீட்டுக்கு போனா தான் சரி.
சரி இனி வலிக்கிறேன் நீ என்ன நீ திருப்பி திருப்பி சொல்லுவ பர்த்டே விட போறோம். சரி போ போ நீ போ.
பிச்சுமணி வந்தால் நிக்க சொல்லு, நான் சில நேரம் வருவேன்.
ஓ என்ன சொல்ற அவனுக்கு? ஆ
இல்லாட்டி அந்த இறால்வடை கடை இருக்குல்லோ அந்த சந்தியில, அதுல நிற்பேன்.
அது இல்லையா அவருக்கு? ஓ அந்த அண்ணேட்ட. ம்
ஆனா பின்னேரம் பாட்டி இருக்கு, அவருக்கு தெரியாத ஒரு அழகு.
ம்
அதான் இன்னும் மினக்கரையில். இல்லாட்டி அவன் முதல் ஆளா அவன் தான் வந்து நிற்பான்.
ஆ நான் சொல்லி விடணும்.
நான் வாரன், நீ அதை எதுக்கும் யோசிக்காதயா.
என்ன செய்யற யோசிக்காம என்ன செய்யறேன்?
இப்படி நடக்க மாட்டேங்குது. ஐயோ
Jaffna மற்றும் வன்னி டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் நம்பகமான ஃபாஸ்ட் டெலிவரி மூலம் cake, chocolate, flowers, kids toys, electronics, home essential plants உட்பட உலகின் எந்த பாகத்துல இருந்தாலும் உங்களோட அன்புக்குரியவர்களுக்கு சிறந்த பரிசுகளை அனுப்ப நம்பகமான இணையதளமா எஸ் எஸ் யாழ் டாட் காம் அறிமுகப்படுத்துறோம். பேபால், பேங்க் டிரான்ஸ்பர் போன்ற வசதிகளோட ஆர்டரை எளிதா உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். மேலதிக தகவல்கள் மற்றும் ஆர்டர்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.
கடவுளே, அவங்க வாழ்றாங்க. இங்கே மனுஷர் ஆக்களும் பெறுதில்லை, வியாபாரம் இல்லை, கோதாரி. இவங்கள் தான் பின்னேரம் வழியை வந்து ஏதாச்சும் நாலு கதையை காய்ச்சி பெம்பலா டீயை கீயை குடிச்சு போகிறாங்க. ஒரு சனம் வருதில்லை, என்ன செய்யறேன்னு தெரியல.
அக்குட்டி என்ன ஸ்டூல் எல்லாம் அங்கே இங்கே எல்லாம் இடம் எல்லாம் வரைஞ்சு கிடக்கு.
ஆ அது ஒழுங்கா கிடந்து என்ன பெரிய விஷயம்.
வேண்ட என்ன வெளியில வாசல்ல இருக்கிற, அங்க போய் கடையில உள்ளுக்க இருக்கிறதுக்கு வெளியில வந்து வாசல்ல இருக்கிற.
இல்லை, நான் கடையை பூட்டு வந்த Kadai பூட்டுவோம் மண்டாலும் இப்போ பார்த்தேன். உள்ளே இருந்த நேர் வாரது பூட்ட போறோம் தயவு செய்து.
ஏன் என்ன ஏ ஏன் அங்கட கார் மணி போட்டும் எனக்கு ஒரு மிக்சர் பேக்கெட் ஒன்று தான்
ஆ நீங்கெல்லாம் வந்து சாப்பிட்றீர்கள். அண்ணே அண்டையான் கணக்கும் கிடக்குறா.
உனக்கும் வேணுமே பட்டி.
இல்லை இல்லை எனக்கு வேணாம். அண்டையான் கணக்கும் கிடக்கும் கூட காசுகள்
அது அந்த இருபத்தெட்டு கொப்பியில் எழுது. முதல் வாங்கின கொப்பி முடிஞ்சது போச்சு கடை.
வாரம். இது இது ஒரு மிக்சரு.
ம்
ஆனால் இந்த டே டீ இல்லையா, மிஷின் பிழைச்சி போச்சு.
ஏ என்னடா அப்ப
திருத்த கொடுத்துட்டா மிஷின் பிழைச்சி போச்சு.
இங்கே வே மிக்சரையும் பிச்சு போட்டேன் பிறகு.
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
டீ இல்லாம என்னட்டு வருமானம் என்ன தின்ற மிக்சரை நான்
உண்ட கணக்கு உண்ட கொப்பியிலே எழுதி விடுறேன்னு சொல்லிக்கிறேன்.
மற்றது எடுத்தது கழுது அன்றைக்கு ரெண்டு
எத்தனை எவ்வளோ போட்டுக்கிற கையில்?
காண இல்லை.
இல்லை விலை போட்டிருப்பாங்க நூறுரூவா.
நூறு நூறு நூறு
பிச்சுமணி மிக்சர் நூறு. வேற அப்போ இண்டியான் கணக்கு நான் நினைக்கிறேன் நீ தான் ரெண்டாவது வியாபாரம் போட விடிய ஒளிமையா விடிய கடை திறந்தாக்க ஆக்களே வரையில்.
ஏ இங்க வா, இங்க இரும சினக்காத.
மனுஷருக்கு
நீ டீ மிஷினா பழுதாக்கி வச்சிருந்தா ஜனம் பெருமை கேட்குற. டீ மிஷின் பழுதா போச்சுன்ற.
டீ நானும் டீ கடை மட்டும் நடத்துறேன். நான் டீ போட்டதே உங்களால் தான். ஒரு சிலர் வந்து ஒழுங்கா இதுல இருந்து நாலு கதையை காய்ச்சி பிக்சரை வாங்கி சாப்பிட்டு புண்ணாக்களை சாப்பிட்டு கிடக்கிற டொவியல் பிஸ்கெட்டில் வாங்கி சாப்பிட்டு கூப்பிட்டு போறீங்க. இந்த இந்த பிஸ்கெட் இந்த அதெல்லாம் டீ டீ நான் போட வலிக்கிட்டேன்.
ம் சரி உதுக்கலாம்.
ஏன் சாப்பிடு சாப்பிடு ஏ சாப்பிடு.
ம் எனக்கு இது காணும். எனக்கு அது சரி சரி வேணாம் வேணாம்.
இந்த பொறியுருண்டையும் கொண்டு சாப்பிடு. இந்த நைஸ் சாப்பிடாப்ப முந்தி ஞாபகம் இருக்கு. போ சரி விசர்க்க அடே பொக்கணையில நாங்கள் நைஸ் எல்லாம் சாப்பிட்டோம் ஞாபகம் இருக்கு.
நீ பில் படாத இல்லாத என்னோட தள்ள பாக்குற இது முதல்
படிக்க டெல்டா டோபி ஞாபகம் இருக்கு, கடாபி டோபி
அதுக்கு நானும் போய் சாப்பிட்றது ம் புழுக்கொட்டை.
புழுக்கொட்டை நான் காசு உனக்கு காசுக்கு உனக்கு காசுக்கு தந்தாக்கு நான் போட மாட்டேன்.
உன்னோட காசு
நான் அப்படி இல்லை.
அதான் இந்த நான் கழிக்க மாட்டேன், இதுக்கு காசு வாங்க மாட்டேன்.
சரி சரி, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு, உண்மையான சாப்பிடு நீ.
நீ பரவாயில்ல கொஞ்சம் சாப்பிடு. உன் ராயேஷ் விசாரணை காணையில பேர்.
அட சொல்ல மறந்து போனேன்.
ம்
வயசு இப்பதான் போறான், நீ வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை.
ஆ
இப்ப உதுல உதுல நானே உதுல கூப்பிடுற தூரத்துலாம் போவான். பாப்போம் நீ உண்ட கதையோட இல்லையே.
நான் வேற இல்லை, உங்களால இல்லை. ம்
இந்த கிணத்தடி பக்கத்தெல்லாம் போனோம். கடையை பூட்டி போட்டு பெறட்டு.
ஏன் நேரம் கிடையாது, ஆறு மணிக்கு போட்டோம்.
இனி எங்க ஆறு மணி பூட்டி சேனம் சேனம் ஒன்றும் பெறதுல விசராகல.
இரப்பா நீ கடையை போட்டுனா நானும் அங்கே போறது.
அது சரி, கடைசியில ஒட்டு குந்துரடமா தான் போச்சு.
ம்
வியாபாரம் இல்லை.
ஜனம் வருமாப்பா. அது கடை வந்து கடை மாதிரி நடத்த வேணும்.
நான் ஒழுங்கா தான் நடத்தினேன். கா வேற வாங்கின அரிசி புழுக்கா போகுது கிடந்து.
ம்
அன்றைக்கு ஒரு ஆள் ஒரு கிலோ வாங்கின அப்புறம் அரிசி சும்மா அடக்கு.
நீ நான் சொல்றது உண்ட கடையிலே வியாபார போர்டு எழுதி லாபம். முன்னுக்கு ஒரு போட்டு எழுதி போடு. இங்கே அரிசி, பருப்பு, சீனி, மா, என்ன மற்றது ஐஸ்கிரீம், பிஸ்கட்டோ மற்ற என்ன கிடக்கோ அதெல்லாம் கிடக்கு, இங்கே கிடைக்கும் என்று எழுதி இதுல ஒரு போட்டை போடு.
ஐயோ பலசர கடை என்றாடா இது கிடக்கு, எல்லா இடம் கிடக்கும் தானே. அப்புறம் நான் அதுக்கு இங்கே கிடக்கும்னு நான் எழுதி வாங்க.
அதான் அது பரவாயில்ல, எழுதி போடுறாப்பா. சில பேர் என்ன பின்ன முன்னுக்கு டொவிய கண்டுட்டு இதுதான் கிடக்காக்கும்.
என்ன நான் ஒவ்வொரு டோவின் பேரையும் போட்டு ஒன்றை ஒன்றா எழுதுறது எத்தனை கண்டு எழுத முடியும்? இங்க உள்ள நியாயமான சாமான் கிடையாது, கொஞ்சம் தான் இவ்வளவு கொழி விட்டு கிடக்கு.
ம்
இப்ப எனக்கு இன்னும் சாமான் போட போறோம், ஆனா வியாபாரம் இல்லை. கடை தொடங்கினாக்கு வியாபாரம் இல்லை.
ம்
என்ன செய்யறாங்க? அதுல இப்ப புதுசா திறந்தாங்க போட்டிக்கு போட்டிக்கு மூன்று கடை வந்துட்டு என்ன விட அதுல மொச்சு பிடிக்கும் ஜனம்.
ம் ம் ம்
அங்க என்ன கிடக்குன்னு தெரியும்.
ம் நீ நான் சொல்றது செய், விளம்பரம் செய். விளங்குதோ? முதல் வந்து இந்த இப்படி கடையை கூட்டியந்து வந்து கடையில இப்படி சாமான்கள் இருக்கு, நல்ல மலிவா தரமான சாமான்கள் எல்லாம் கிடக்கும், எல்லாமே வாங்கலாம்னு சொல்லி ஒரு விளம்பரத்தை போடுவாப்ப. ஒரு டிவியோ ஒரு ரேடியோவிலையோ இந்த வாங்க இருக்கிறாங்க, அந்த கமரா அப்படி கொண்டு திரியிறாங்க, YouTuber பிடிச்சாந்தா.
இந்த டிவியில விளம்பரம். ஐயோ அந்த யூடியூப் அது அதான் இன்றைக்கு ஒரு ரோட்ல நின்று ஏதோ தன்னை பார்த்து பார்த்து கதைச்சான்.
ம்
பின்ன கூப்பிட்டு இங்க வா தம்பி என்னண்ட பேட்டி எடுக்கலாம் ஐயோ.
ம்
நான் கேட்டேனோ பிரச்சனை இல்லை, இந்த கடையை எடுத்து போடணும்.
ம்
கடையை எடுத்து போடுறாக்க அறுபதாயிரம் ரூபா.
சரி என்ன
அப்ப நான் சொன்னேன் இந்த கடை இப்ப பெரிய கடையிலண்டா பிரச்சனை இல்லை, பெரிய கடை பெரிய என்னாலும் பரவாயில்லை, இந்த பட்டி கடையில நான் என்ன அறுபதாயிரம் கிடக்கிற சாமானே அவ்வளவு வருமோ ஐயா.
ஓ ம் ம் அப்ப நான் ஆ
அப்ப நான் சொன்னேன் தம்பி இதை பற்றி ஊரை பற்றி வேண்டாம் காய்ச்சி விடுறேன்.
ஆ
அப்ப ஏதோ அரசியல் கதை ஏதோ அரசியலை பற்றி கேட்டான். நான் சொன்னேன் இந்த அரசியல் கதை எனக்கு வேண்டாம் அப்பு, நான் தனியே இருக்கிறேன்.
ம் ம்
இந்த இந்த அரசியலுக்கு போய் நான் ஒரு ஆளை கொடுத்து அப்புறம் அவங்க வந்து கேள்வி தேவையில்லாத இல்லை நினைக்கிறேன்.
அப்ப நீ உங்க வெளிநாடுகள் வெளி மாவட்டங்கள்ல இருக்கிற பிரபலமான ஆட்களை கடைக்கு கூப்பிட்டீங்கடா, இவங்களெல்லாம் சும்மா வந்து எடுத்து தருவாங்க, குறியா எடுப்பாங்க, எல்லாம் சுத்தி சுத்தி எடுக்கலாம், அந்த வழியை செய்.
அப்படி ஆஹ் அப்படின்னு செய்வாங்க.
அப்படி இல்லாட்டிக்கு இந்த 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 அந்த அந்த கிரிக்கெட்ல யாரால அந்த கையில ஏதோ இதுகளை வச்சு கொண்டு கேர்ள்ஸ் அவ்வளவே கூட்டி வந்து இதுல வச்சு ஆடு.
அந்த அந்த கேர்ள்ஸ்
விளங்கு உனக்கு பாட்டு ஒன்றா போட்டுட்டு இதுல இருந்து டக்கு ஆடு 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 நீ சொன்ன
இந்த அவன் அப்படிதான் பொம்மை ரெண்டு பொம்மை குட்டியை வச்சு பின்ன வழியா பாட்டு போட்டு ஆடுறான்
ஆடு. அதை ஆடு நீன்னா சனம் வந்து தண்டை வாழ இதுல குமியும். அப்படி இல்லாடி கணக்க உழாம வேண்டாம். ஒரு பொம்பளை பிள்ளைய கூட்டி வந்து கடையில இருத்தி விடு வேலைக்கு.
வேலைக்கு. அடே அதுதான்டா உங்க வியாபாரம்.
ஆ
நீ சொல்லத்தான் எனக்கு விளங்குது. உங்க மணியா வியாபாரம் போற காரணம் அவன் வெளிநாட்டுல ஓனர், பொம்பளை பிள்ளை வேலையை போட்டு கிடக்கு.
ம் ம்
அது எந்த நேரம் போன்ல வீடியோ கால் காய்ச்சி கொண்டு, ஆனால் ஆள் வடிவான புள்ள கொஞ்சம் சின்ன பொடிகள் இளம் இளசுகள் எல்லாம் போய் குமிஞ்சு சோடா வாங்குறது என்ன, குசு குசண்டு கதைக்கிறது என்ன.
ம் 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 அந்த கடை.
இப்ப இப்ப நாலு நிக்குது, உதுவலிப்பு அரை மணி நேரத்துக்கு மேல நிக்குது.
ம் ம்
ராயேஷ் நிக்கையில இருந்து நிக்குது. அப்ப நான் நீ சொல்லத்தான் எனக்கு விளங்குது.
ஆ ம் ம் நீ வந்து இதை போடு.
அப்ப நான் என்ன ஒரு சின்ன பட்டியோ வேலைக்கு போட்டா சரி.
பொம்பளை பிள்ளை இருந்தீங்கன்னா நாலு படிகள் வந்து போவாங்க, கடைக்கு சனம் வரும்.
ஆ அப்படி.
ம்
ஓஹோ, இது சரியா போச்சு.
ம் ம்
இப்ப அதுக்கு நீ சம்பளம் இல்லடா கொடுக்கணும்.
ம் கொடுக்குறான். அதுக்கு என்ன
வியாபாரத்துல திறத்துல என்ன தசை பிடிச்ச சம்பளத்தை கொடுக்க நீ வேற ஏ ஏ ஒரு வாரம்.
என்ன சின்னந்து ஒன்றுக்கு நீ வந்து வியாபாரத்தை சொல்ற, வியாபாரத்துக்கு இன்னும் ஒரு நுட்பம் ஒன்று இருக்கு. என்ன செய்ய வேணும்? நீ வந்து இதுல ஒஃபர் எழுதி போடும். விளங்கு. முந்நூறு ரூபாய் சாமான்னு சொல்லி சொன்னா முந்நூறு ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
ஓ அப்ப
அதுக்கு மேல முன்னூற்றி ஐம்பது எழுதி வெட்டவன் கரெக்டான வட்டி விட்டியன்னா சனம் என்ன நினைக்கும்?
ஐயோ
ஆஹ் இது முன்னூற்றி ஐம்பது இல்ல முந்நூறு தான் வழிகிட்டு போகும்.
சில இடங்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது ரூபா அப்படி எல்லாம் போடுறாங்க.
அது சும்மா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும், எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் எழுதினா
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. ஓ அது என்ன அந்த ஒரு ரூபா கழிச்சு போட்டு மட்டும்.
அது எங்கட கண்ணுக்கு பார்க்காத எண்ணூறு ரூபாய் ஜாமான் மாதிரி கிடக்கும். அது ஒரு ரூபா போட்டு அந்த விலை தான்.
அண்ணா அண்ணா இங்க வாண்ணா இங்க வாண்ண வா வா.
ம்
ஒரு ஆள் வேற இது போடு போடு வாண்ணா வாண்ணா. முழு சாமானம் கிடக்கு. என்ன சாமானம் வீட்டுக்கு தேவையான முழு பலசரக்கு சாமானம் இங்க கிடக்கு. வா ஓடியா ஓடியாண்ண ஓடியாண்ண. மா வகைகள், சம்போ வகைகள், பிஸ்கட்டுகள், ஐட்டங்கள்.
ஏன் கத்துற? அந்த அளவு காது கேட்காது உங்க, அதான் அதால போகுது.
அது அங்கே போயிட்டா போயாரியா
உங்க அது செவிட்டு மிஷின் காதுல ஒளி கிடக்கணும் காணல.
நான் உயிரை கொடுத்து கத்தினது போச்சு. நீர் சாப் சாப். அவன் எங்கேயோ இதுக்கு போறானா?
ம் யார்
உனக்கும் சொல்ல சொன்னவன் பாட்டியாம் எங்கேயோ.
அந்த பாட்டிக்கு நான் போறேன்.
ஏ
அதாவது அந்த அவையில விளையாட்டு கிரந்தங்களவே அங்க போக்குவா.
ஆ ஆ அவன் சொன்ன உனது பாட்டி பாட்டி என்ன அவன் அவன் என்ன பாட்டி பாட்டின்னு சாகுறான்.
சிலர் அங்க ஓசியில போ,
வீட்டுக்கு உழைப்பு கிழைப்பை பற்றி ஒரு சிந்தனை இல்லை போட.
அவன் ஓசியில குடிக்கிறது போனான்.
ஆஹ்
ம் நாங்கள் அப்படி.
இங்க நான் பாருஞ்சு ஒரு கடையை திறந்து நான் ஒரு இனி வீட்டை போய் மனுஷியோட பேச்சு தான் வாங்கணும்.
ம் ம்
அவள் போன உடனே பேச பாக்குறாள் எவ்வளவு இன்றைக்கு வியாபாரம்.
நான் கேட்கணும்னு மறந்து போனேன். இந்த கடைக்கு சாந்தி செய்யணும், படம் கேட்க
சாந்தி சாந்தி செய்ய இல்லைத்தான்.
அதெல்லாம் செய்ய போகணும். அதில் இல்லாட்டி பேயல் பிசாசுகள் வந்து இது கடைக்கு போடுமா போங்கடாப்பா.
அப்படியே என்னடா சொல்ற?
இதுகளுக்கு வந்து சாந்தி செய்யணும்டாப்பா. நீ கொண்டு வந்து வேலை கூட்டி கொண்டு வந்து சரியான பூசி வேண்டா போடு, பூசி வேண்டா போட்டு கடைகளுக்கு வந்து ம் அது அந்த பேய் எழுதுகள் இருந்தாலும் கடைகளுக்கே ஆக்களை வேற விடாது, வியாபாரம் நடக்காம.
ஒருவேளை அதுதான் ஆட்கள் இல்லையோ? ஆஹா
மற்ற முன்னுக்கு மூன்று தேசிக்காய் நீ கட்டணும்.
விளங்குதா?
அதுதான் சில இடங்களை கட்டு.
மற்ற அந்த முன்னுக்கு ஒரு இப்படி ஒரு பேமாரி மூஞ்சா இருக்கும், அது நாவூர்.
ஓ ஆ நாவூர் நாவூர்
நாவூருக்கும் அதுல நீ அந்த பேமாரி மூஞ்சிய ம்
ஓட்டே அது நாவூரு தான். ஏண்டா பக்கத்து கடைக்காரன் வார டைம் எல்லாம் முழிச்சு முழிச்சு பாக்குறான்.
ஆ பாத்தியோ, அவன் பார்த்த பார்வையிலேயே உண்ட இது வந்து கருகி போச்சு வியாபாரம்.
அதுதான் அதுதான் வியாபாரம் இல்லை.
மற்றது வெள்ளிக்கிழமையில இந்த வேப்பிலையல் அதுகள் இதுகள் எல்லாம் போட்டு முன்னுக்கு எரிக்கவும் அதுகள் செய்யவும் உனக்கு சரி வராது இல்லை, அது இல்லாட்டிக்கு வியாபாரம் ஓடாது, வேற வழி இல்லை.
ம் இருக்கு அதை ஒன்றும் செய்கிறேன். எனக்கு எனக்கு சரி வரா.
இதுகளை செய்.
என்னடா
ம் ம் செஞ்சாதான் எனக்கும் பொழுது போகும்.
இப்போ இதை செய்ய போல. இது என்னடா
ம்
மிக்சர் ஒன்று தரட்டேன் உனக்கு.
இது என்ன காணும்?
கொப்பியில் எழுதி விடுறேன்.
ஏ இங்க வா, ஏப்பா இங்க நீ டீ வேணாம், என்ன வேண்டாம், இல்ல நான் போடுவேன் பிற.
போற போற போற. அப்ப பிஸ்கெட் ஒன்று போற சாப்பிட்றான். ஆடே போற போறடா போடுறான். உண்ட கொப்பியில போட்டாதான் இன்றைக்கு மனசுக்கு வியாபார கணக்கு காட்ட போனேன்.
ஐயோ சும்மா இரு.
பாரு எவ்வளவு கா இங்க விழுந்து விழுந்து போச்சுடா மண்ணுக்கு.
இந்த பிஸ்கெட் விழுந்து
சரி அதை எடுத்து நீ சாப்பிடு. மண்ணுக்கு எவ்வளவு திருப்பி வைக்கிறாள்.
அது பரவாயில்ல, இதை இதை வச்சிரு.
இவ்வளவு என்ன வியாபார காசுடாப்பா நீ வச்சிட்ட வச்சிடா. இது Pichu அம்மாவான வச்சிரு, தயவு செய்து வச்சிரு
என்ன பாத்து இறத்தார அப்புறம் என்ன அடி ஒரு பிஸ்கெட்டை கெஞ்சி விற்கிற அளவுக்கு வந்துட்டாடாப்பா. என்ன அப்ப வச்சிரு.
வச்சிருடாப்பா வச்சிரு வச்சிரு.
சரி விடு, சரி எழுதி விடு.
உனக்கு கொப்பியில கணக்குல போட்டு விட்றேன்.
என்ன
எவ்வளோண்டு சொல்லு விலையே? ரெண்டு ரூபா குறைச்சி போட்டு விட்றேன். எவ்வளோ அதில் பிஸ்கெட்டில் விலையே சொல்கிறான்?
ஐம்பது நாற்பத்தி எட்டு ரூபா போட்டு.
ஐம்பது ரூபாவா? சரி சரி.
சரி நீ டீ மிஷினா திருத்தப்பா, எங்களுக்கு டீ குடிக்காம வேற ஒன்றும் இயங்குது இல்லை, உடம்பே இயங்குது இல்லை. இல்ல உடம்பாடு
ம் கடையை பூட்டுவோம் பேசாம.
கடையில ஏன் கடையில கொசுவத்தி இல்லையோ,
கொசுவத்தி வார் நில் போடுவார்.
எடுத்து கொளுத்து விற்கத்தான் இயலாதுண்டா அது கடைக்காது கொளுத்தி விடு
சரி அந்த கொசுவத்தி முடிஞ்சிடும். நேற்று ஒரு வட்டி தான் கிடந்தா ஒரு மனுஷி வந்து வாங்கி கொண்டு போச்சு. வியாபாரம் இல்லைன்னா பெருசா நான் எடுக்க இல்லை.
அப்படின்னு.
இவங்க வந்து எல்லாம் வந்து எல்லாத்தையும் அள்ளி தள்ளி கட்டு போட்டு விடுறாங்க. வியாபாரம் ஓடினா தான் நான் விற்கிறதுக்கு.
ம்
என்ன பிள்ளைக்கு இந்த பொறி உண்டை நைஸ் ஒன்றை கொண்டே கொடுத்து விட பிள்ளை.
சரி வாடா, நீ கடையை போட்டு விட, நீ இல்ல முழிச்சாம எனக்கு விற்க பாக்குற அப்படிதான். சும்மா கடையில இருந்து கதைக்க வந்தனாண்டா நான். எனக்கு என்ன ஏமாத்தி நீ இப்ப நாலு நாளா மிக்சர் விற்கிறதும் டீ விற்கிறதும் அதான் இப்ப நான் சொன்ன ஐடியா.
அடே அதுக்கு ஜா வியாபாரத்துக்கு ஒரு ஐடியா சொல்லி போட்டு போ தேவை பிச்சு பண்ணு.
இத்தனை ஐடியா உனக்கு சொல்லி கிடக்கு.
என்ன ஆடே பூட்டுவோம்.
நான் போட்டு கையா போட்டு இதே சாத்து கயிறு எடுத்து உள்ள வைக்கல ஜாத்திரை பாத்தி யாரும் கொண்டு போடுவாங்க உள்ளு போடு.
அப்ப
சரியா நுழம்பா கடை பட்டி வைக்க இல்லை உள்ளுக்கு.
வட்டி கிடக்கணும். அது இங்க களை வேற போறோம்.
ஆமா பூட்டால கொண்டு வந்து பூட்டுறா.
சரிவா
எத்தனை மணி இப்படியே திறக்கிற நீ?
விடிய
நேற்று வாரம் விடிய ஒன்பது மணிக்கு கடை திறக்க இல்லை, நீ பத்தரை பிறவன் திறக்கிற ஒரு ஆ ம்
முதல் முதல் ஏழு மணிக்கு திறந்தேன் நான் வேலைக்கு. ஏழு மணிக்கு இவங்க வேலை ஆறாயிரம் வந்து வாங்க கொண்டு பார்த்தா ஒரு தரம் என்னட்டு வராங்களோ அங்கதான் போறாங்க.
ம் ம் உனக்கு போட்டியாக தான் அந்த கடை திறந்துருக்காங்க. நீ இப்போ இவ்வளோ காலமாக கடை வச்சிருக்கிற, ஆ அவன் இப்ப திறந்தவன் கடை, இப்ப திறந்து பார் ஒரு பொம்பளை பிள்ளைய வேலைக்கு போட்டு சியர்ஸ்களை முன்னுக்கு ஆட விட்டு அவன் விளம்பரங்கள் யூடியூப்ஸை வச்சு அவங்க அவன் கடை ஓஹோன்னு நடக்கும்.
என்ன செய்யறது இல்லை. அதுக்கு என்ன செய்யற? இருக்கிற சாமானுக்கு நான் இதுவோட வச்சு செய்யலாமோ?
அவன் அன்றைக்கு இரவு சாந்தி எல்லாம் செஞ்சவன்.
ஆனா அவன் எவ்வளவு தில்லு முள்ளு விளையாட்டு காட்டுறான்னு எனக்கு தான் தெரியும். முழு சாமானும் டபுள் விலையில வித்து விற்கிறான்.
மனுக்கன் காலம் அப்படி காசு காசும் காலம்.
கள்ள கணக்கு காட்டுறான். தாயாட்டி வெளிநாட்டுக்காரன் தான்.
ம் அவன் சும்மா நிற்கிறான்.
இவன் ஓனர் இல்லை நிற்கிறான். இவன் சும்மா நிற்கிறான். பிள்ளைய ஒரு வேலையா அந்த பொம்பளை பிள்ளைய வேலையை போட்டு கிடக்கு.
ஆ
இவனே நிற்கிறே இல்லை. இவனும் சுத்தி கித்தி போட்டு இரவு தான் வாரான்.
ம்
விளங்குது.
இப்ப என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்கு.
நான் இல்லாட்டி கடையை நீ எடுத்து நடத்துறியோ, நான் உனக்கு தரலாம், இப்போ விலை குறைவா தரலாம். நீ என்ன சரி வராது, நான் வேற ஏன் வேலைக்கு போக போறோம், சரி வராது.
இந்த ஊர்ல இருக்கிற ஜனங்கள் இருக்கல்லோ, இதற்கு கடை தண்ணிகளுக்கு போயே பழக்கம் இல்லை.
இப்போ
வாங்க ஒரு சாமானும் வாங்குறது இல்லை. மற்ற கடை கொஞ்சம் பொலிவா இருக்கணும். நீ என்ன செய்யலாம், பெரிய பெரிய சாமான் கலர் கலரா இதுல வாங்கி கட்ட வேணும்.
அப்படி
மற்ற இதுல மேல போட் போட்டுறீங்க, ஏதாவது ஒரு கொம்பனிக்காரனை பிடி பிடிச்சு அவன்கிட்ட வந்து இந்த கடையில பேரை கீழே போட்டு அவன் அந்த தண்டை கொம்பனி அடிச்சு இதுல போட் போட்டு தருவான்டாப்பா.
போட் போட போறோம். ஆ
ஒரு போட்டே இல்லடா, கடைக்கு பேர் என்னடா, பேரை சொல்லா, கடையில பேர் என்ன, ஒரு கோதாரியும் இல்லை.
பே போடுவோம் போடுவோம்.
முன்னுக்கு ஒரு அழகா ஒரு நாலு நாலு பூக்கண்ட வை
எல்லாருக்கும் தெரியும். இதுல நிக்கிற முழு பேருக்கும் அக்குட்டி இந்த கடைன்னு தெரியும்.
தெரியும், ஜனம் பேரது இல்லை.
என்ன செய்யறது?
இப்ப நட்டத்துல இல்லவோ நீங்க நீயே சாமானை வாங்கி போட்டுட்டு தனியா இருந்து நீயே சாப்பிட்டுட்டு விட்ட கூட்டி போட்டு. அப்படி இல்லாட்டி இங்க வேற நான் பின்னர சும்மா இருந்து கதைக்க வந்த எனக்கு ரெண்டு மிக்சரும் தந்து ஒரு நாள் டீயையும் கொடுத்து பழக்கி பத்தாக்குறையை கீழே விழுந்த பிஸ்கட் அதே ஐம்பது ரூபாய்க்கு வித்து போட்டாடா எனக்கு.
சரி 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 வா, நுழம்பு அடிக்குது, வலிக்கிறோம்.
என்ன சரி சரி எனக்கும் கடிக்குதுதான்.
நாளைக்கு மந்து போடு.
இருக்கு
டேய் நாளைக்கு கொஞ்சம் வீடு உங்களோட வீட்டுக்கு சாமான் வாங்கி கொண்டு போடா.
போடா போடா பியா போடா.
டேய் கொஞ்சம் சாமான் வாங்கி கொண்டு போடா நாளைக்கு வீட்டுக்கு. ஒரு ஐயாயிரம் ரூபாய் சாமான் வாங்கி கொண்டு போனா கரைச்சலில் நானும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.